Hi all, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் நம்முடைய சுதா ஹெர்பல்ஸில் இருக்க ஹேர் பேக்கை எப்படி கலக்கிறதுன்னு பார்க்கலாம். 3லிருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இரும்பு கடாயில் சேர்த்து தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. டீ டிகாஷன்லேயும் கலந்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி நார்மல் தண்ணியில் தான் கலந்துருக்கேன். இதை ஒரு நாள் இரவு முழுவதும் இந்த பேக்கை அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது நம்முடைய பேக்கோட நிறமே எவ்வளோ பிளாக்காக மாறி இருக்குது பாருங்கள். இப்படி பண்ணும்போது அதிக பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இரவு முழுவதும் ஊற வைக்க டைம் இல்லைன்னா காலையில் அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரம் ஆகுது, கண்டிப்பாக இது ஊறி இருக்கணுங்க. அதுக்கப்புறமா லேயர் லேயராக முடியை பிரிச்சுட்டு டை ப்ரஷ் கொண்டு எல்லா இடத்துலையும் முடியோட வேர்க்கால்களையும் முடியிலையும் பரவுற மாதிரி இந்த பேக்கை அப்ளை பண்ணிவிட்டு அரை மணியிலிருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இதை நல்லா தலையில் ஊற விட்டுட்டு நார்மலாக நாம் எப்படி சீயக்கால தேய்ச்சி குளிச்சுட்டு வருவோமோ அதே போலவே குளிச்சுட்டு வந்துடுங்க. நம்முடைய பேக்கை போட்டு குளிக்கிற அன்னைக்கு ஷாம்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஷாம்பு யூஸ் பண்ணிட்டா நம்முடைய பேக்கோட பெனிஃபிட்ஸ் எதுவுமே கிடைக்காம போயிடும். எண்ணெய் பிசுக்கு போகாதுன்னு பயப்படாதீங்க. ஷாம்பு யூஸ் பண்ணி குளிக்கும்போது எப்படி போகுமோ அதே போலவே போயிடும். நம்முடைய ஆன்டி கிரே ஹேர் ஆயிலையும் ஹேர் பேக்கையும் வாரம் 2 முறை தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்பொழுது நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கிறத பார்ப்பீங்க. 2 வாரத்தில் முடி உதிர்தல் நிற்பதையும் நீங்கள் பார்ப்பீங்க. இளநரையோட நிறம் ப்ரௌன் நிறத்தில் மாறுவதை நீங்களே பார்ப்பீங்க. தொடர்ந்து நம்முடைய பேக்கை உபயோகிச்சுட்டு வரும்பொழுது நல்ல அடர்த்தியான பளபளப்பான கருமையான முடி வளர்ச்சி ஏற்படும். பூச்சி வெட்டினால் ஏற்பட்ட பாதிப்பு சரியாகும். பொடுகு தொல்லை முற்றிலுமாக நீங்கும். பேன் தொல்லை இருக்காது. இப்படி நம்முடைய ஹேர் பேக்கை உபயோகிச்சுட்டு வரும்பொழுது இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.